எல்லாருக்கும் வணக்கம் திருநிதி செல்வத்துக்கு முக்கியமாக வணக்கம் ஏன்னா அவர் தான் கொஞ்சம் உண்ட மயக்கத்தில் இருக்கிறார் அவர் பக்கத்தில் இருக்கிற அதோட பெரிய மயக்கத்தில் இருக்கார் எதுக்கு வச்சுருக்கேன்னா இந்த கதையோடு ஒன்று போயிட்டேன் கூடாதுன்னு கையில் வச்சுருக்கேன் ஏன்னா அவங்க மென்டல் டிசார்டர்ன்ட்டாங்க அவங்க அதை பற்றி சொல்லியிருக்கேன் இதில் யாருக்குன்னு சொல்லலை நீங்கள் சொல்லிவிட்டு கிடைச்சல யாருன்னு சொன்னாட்டேன் அப்புறம் உங்களுக்கு ஆசான் இப்போ கேட்பார் தேவராஜனை யார் சார் சொன்னாங்களே பிரியதர்ஷினி மேடம் வந்து நீங்களா சார் கேட்டாலும் கேட்பார் அதுக்காக தயாராக இருக்கார் அவர் ஆமாம் அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லெக்மிங் தேங்க்யூ இந்த ப்ரொடியூசர் நீங்களாம் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் அதற்கு என்னுடைய அனுபவ வணக்கத்தை தெரிவித்து கொள்கின்றேன் ப்ரொடியூசர் சரில் தாஸ் அவரை வந்து நாலாவது தடவை பார்க்குறேன் படம் முழுசாக இப்போ தான் நாலாவது தடவை பார்க்குறாங்க ரெண்டு வரதில்லை பார்க்குறதில்ல ப்ரொடியூசர் எங்கே இருக்காருன்னு தெரியும் அவர் எங்கே இருக்கான்னு தெரியல பட் இருந்தாலும் டோட்டல் பேக் போன் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் சர் இல்லை சார் கான்ஃபிடன்ஸ் இந்த சென்டர் ப்ராஜெக்ட் ஏன்னா சார் தமிழ் தெரியாதனால கொஞ்சம் ஆங்கிலத்தையும் கலந்து நான் பேசி விடுக்கிறேன் மன்னிக்க வேண்டும் டைரக்டர் ஷியாம் பிரவீன் மேடையிலேயும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறத பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவர் சொல்ல முடியும் டெடிக்கேட்டட் டு த கோர் அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை திரையுலக வாழ்க்கை அமையும் அந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் இது இன்ட்ரெஸ்டிங் டிஓபி விக்ரம் நீங்கள் விக்ரீஸ் சொல்லுறீங்க நினச்ச முதல்ல அவர் ரொம்ப அழகாக செட்டாக இருக்கிறேன் இதெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே கேப்பெல்லாம் போட்டு அது மாதிரி இருந்தார் ஆனால் இன்னைக்கு முடியோடு வந்திருக்காரு முடியோடு ஸோ ஒண்டர்ஃபுல் வாக் விக்ரம் நான் வந்து இங்கிலேருந்து பார்க்குறேன் ஃபுல் ஃபைனலாக ட்ரெய்லர்லாம் பார்க்கணும் சரி டீசர் பார்க்கணும்னு சரி இப்போ சரி இன்ட்ரெஸ்டிங் ரைட்டர் கமலா ஆல்கமிஸுன்னு சொன்னோன்னே நான் வந்து ஆனால் அது கமலா ஆல்கமிஸ்னு ஒரு யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட யார் அது கமலா யார் இது ஆல்கமிஸு தேவராஜ் தான் கமலான்றது இங்கே போட்டிருங்க பாஸ் பேர் கமலா வேறு ஆல்கமிஸ் வேறு நினச்சிட்டேன் முதல்ல ஆனால் தேவராஜன் அப்படிதான் பார்த்துட்டு இருக்காரு கேள்வி கேட்டுக்காரேன் அந்த ஆனந்தம் தான் எங்களுக்கு அவர் தெரியும் நான் எப்படி பேரை மாற்றிருக்கான்னு தெரில ஆல்கமிஸ்ட் தான் தெரியல ஓகே பட் மியூசிக் அஃப்கோர்ஸ் என்ன பாஸ்கர் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பண்ணியிருக்காரு நானா படத்தை பற்றி சொன்னீங்க நாலா படம் நானான் ஒரு படம் நடிக்கலையே எனக்கு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன் நானா நானும் சஷிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அதனால் அதை தெளிவுபடுத்திக்கிறேன் அப்புறம் அந்த படத்தில் சுரேஷ் மேன் ஆஃப் ஃப்யூ வேர்ட்ஸ் ஒரு கோம் அவர் மேலே எனக்கு இப்போது இன்னைக்கு வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் பர்சன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க எனக்கும் கொடுத்துருந்தேன் சுரேஷ் அந்த மாதிரி ஓரம் கொஞ்சம் பண்ணாதீங்க ஆனால் ரொம்ப நீண்ட கால நட்பு எனக்கு இருக்கவங்க கூட இங்கே நடித்தவங்க எல்லோரும் பெருசாக ஷிஜா ரவுஸ் பேசிட்டாங்க குமார் நடராஜன் சார் அவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில் நான் பார்த்தேன் பிரியதர்ஷினி ராஜ்குமார் மை டாக்டர் அவங்களுடைய வாய்ஸாக நீங்கள் கேட்டிருப்பீங்க பேபி ஆலியா த ஃபியூச்சர் ஸ்டார்னா நிச்சயமாக ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன் இந்த ஒரு பிரதர் அங்கே உட்காந்துருக்கார் நிறைய ரீல்ஸ் பார்த்தேன் சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான காலம் சும்மா நைட்டில் ஈவினிங்லாம் போது ஆலியாவோட ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும் இதை ஒரு காமிக்கல் பண்ணிவிட்டு அதை ஆட்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மகிழ் வைப்பதற்காக மகராஜன் ஸ்ரீகுமார் வரல இனியா வரல அப்புறம் த ஜிஆர்ஆர் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வேராக சார் இங்கே வரல சோ அவரை வந்து பாராட்டுறோம் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது இருக்கு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை நான் தியேட்டரில் அனுப்பிச்சி நானே வந்து ரிலீஸ் தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி யார் பேர் விட்டு தான் மன்னிச்சுருங்க எங்க சார் வாங்க சார் கூட்டத்தில் கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கீங்க வீரமானவராக இருந்துச்சு அங்கே போய் உட்காரலாமா சார் வீரர் ஆகும் சார் அப்புறம் என் கூட நினச்ச முன்னொருத்தர் இருக்கார் அவருக்கு நன்றி சொல்கிறேன்னு விஷயம் ஷாமது யாருன்னு தெரில ஏன்னா குலகாரம் நான் தான் படத்தில் போலீஸ் வச நான் ஓ சாரி மறந்துட்டேன் சார் மெமரி சார் சாரி சார் ஞாபடுத்துக்கு சார் பாப்ப இந்த கதை சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரமாண்டம் சூப்பர் ஹிட்டு பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும் நான் சொல்ல மாட்டேன் இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே இட் இஸ் காட் அ கிரிமினல் ஸ்டோரி நிறைய பேர் இப்போ வந்து கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க நிறைய கிரைம் நடக்குது தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும் கொலை நடக்குது சொந்த கொலைகள் எப்படி நடக்குது எதுக்காக நடக்குது அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நிறைய பேர் என்டென் கேட்டாங்க இதெல்லாம் போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க அந்த பீரியடில் வந்து எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நல்லா இருக்கும்னு நினச்சி நான் பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன் அண்ட் மொதல் நாள் அவனை பார்க்கும் போதே ஷியாமன் பிரவீன் இந்த டெடிகேஷன் தான் பார்த்தேன் ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் கடவுள்கிட்ட தான் இருக்குது நம்மளை பொறுத்தவரைக்கும் டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம் இந்த ரிசல்ட் தான் பார்க்கணும் ஏன்னா எவ்ரிபடி ஸ்டேஜ் டிஃபர்ஸ் எனக்கு பிடிச்சது நம்ம பிடிக்காமல் இருக்கலாம் ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும் அதே அமிர்தம் ஒன்றுத்தருக்கு விஷமாக இருக்கும் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இருக்கு ஒரு வித்தியாசமான பாத்திரம் அதுவும் சுரேஷ் கூட நடிச்சது சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெயிலர்லேயே சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போது அதையும் வந்து கால்ஷீட் கேட்டிருக்கான்னு நினைக்கிறேன் மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு நான் வாட்ச் தான் தரல அதையாச்சும் சுரேஷ் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் த வே இட் இஸ் டேக்கன் சொன்ன கதையை மாறாமல் ஸ்கிரிப்டிலேருந்து மாறாமல் ஒரு இல்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம் சம்டைம்ஸ் யூ கெட் கன்ஃப்யூஸ்ட் நல்லாம் தி ஏன்னா அந்த போர் தொழில் படம் பரம்பரம் நிறைய படம் என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு ஸோ அதுக்கும் எதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது அஃப்கோர்ஸ் லாஸ் ஆஃப் மெமரி அ பர்சன் லூஸ் மெமரி அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா ஏன்னா அவரே டிக்கிட்டான் கதை அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம் அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு அந்த கதையும் சொல்லிவிட்டேன் சார் தப்பாக இருந்துச்சு அந்த கதையும் சொல்லிவிட்டேன் என்ன இருக்கணும் நம்மளால்தானே ஸோ நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று போல் இருக்க வேண்டும் நல்ல உழைப்பு நூற்றி ஐம்பதாவது படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அதையும் போய் சொல்லிடுறேன் போய் சொல்லிட்டேன்னு நான் இது அறிவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதம் வந்தோம் சுற்றிய ஃபிலிம் ஸோ அந்த இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாண்டுறது எழுபது தாண்டுறது இருபத்தஞ்சு தாண்டுறது ஐம்பது தாண்டுறது நூறு நூற்றி ஐம்பதுன்னும் போது ஸ்டில் ஐ எம் ரெலவென்ட் இன் திஸ் இண்டஸ்ட்ரி வாட் கீப் இண்டஸ்ட்ரி இந்த அளவிலும் வந்து உழைக்க முடியுது இறைவன் அந்த அருள் கொடுத்துருக்காருன்னும் போது ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி தொடர்ந்து பல படங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன்

ஆல்வேஸ் பீன் வித்னி என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு அந்த சுப்ரீம் ஸ்டார் டைட்டில் கொடுத்த தை பண்ணி அதை மறக்க முடியாது நான் சுப்ரீம் ஸ்டாராக இல்லையான்னு எனக்கு தெரியாது பட் என்னை வந்து அன்போடு குறையினர்களை வந்து தைரியமாக சொல்லக்கூடிய சகோதரர்கள் தான் எனக்கு என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கை பயிர்த்துருக்கான் என்ன தலைவா அந்த மாதிரி படத்தை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க பெட்டராக பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டன் ஆ பெஸ்ட் உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம் கண்டிப்பாக தப்பு பணாத நினைக்கிறேன் பட் பிஆர் டன் ஏன்னா நிறைய படம் வந்துடுச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம் ஆனால் தி எஃபர்ட் தி ஸ்க்ரீன் பிளே தி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் இட் இஸ் பீன் டன் வெல் மியூசிக் ஸ்கோர் கவாஸ்கர் பற்றி சொல்ல நல்லா பண்ணியிருக்காரு அண்டு டீசரும் நல்லா இருந்துச்சு இதுவும் நல்லா இருந்துச்சு பார்த்தா வெரி நைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு ஐ ஹோப் திஸ் ஸ்மைல் மேன் கீப்ஸ் தி ஆடியன்ஸ் ஸ்மைலிங் வித் அ குட் தாட் நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு ஆலியா ஆலியா வந்து நான் சொன்னேன் எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா த வேஷ் இஸ் என்ன பர்ஃபார்மிங் இன் தி சீன்ஸ் ஏன்னா இப்போயே சொன்னால் தான் நான் பல விஷயங்களை சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில் ஆலியா வந்து வருந்தாலும் ஒரு ஸ்ரீதேவியாக வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஆல் த டேலண்ட் அண்ட் ஐ விஷ் லிட்டில் கேர்ள் டு அச்சீவ் கிரேட்டர் ஹைட்ஸ் ந லைஃப் அண்ட் அதோட நல்ல ஸ்மைலோடு ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நம் முகத்தில் ஸ்மைல் வருது ஸோ அவங்கள நன்றி காலத்தாம் மதமாக விட்டோம் ஒன்றரை மணி நாங்கள் ஒன்று நா நாற்பத்தஞ்சு நான் வரும்போது அதுக்கு காரணம் ஆர்காட்ரோட நான் சொல்ல முடியாது கிளம்புனது லேட்டு அப்பிரியதை சொல்லிட்டாங்க சரத்குமார் தாக்குன்னு போட்டுறாதீங்கப்பா அப்படி நான் சொல்லவே இல்லை மனசுல பட்டதை சொல்றேன் ஏன்னா அப்புறம் சொன்னாங்க சரத்குமார் வந்து பெரியார் பிரியதர்ஷினி பேசிய பிறகு ஆர்காட் ரோட்டல் கூட்டம் நெரிசலால் நான் காலத்தம் வந்தேன்னு சொன்னார் அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருங்கன்னா சொல்லிடாதீங்க எல்லாம் செய்தி தான் எது வந்தாலும் செய்தி அஸ் மாதிரி நடக்கும்போது தான் போன் போடுங்க சந்தோஷமா இருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவுடனும் ஆசையுடனும் வந்து கொண்டிருக்கிறது நன்றி வணக்கம் and to the cast and crew wishing you all love success for the film so press and media nandagale if you have any questions related to smile man uh, cast and crew pa answer <laughs>